யாழ்ப்பாணம் மாதகலை பிறப்பிடமாகவும் மணியர்குளம் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பையா கருணாமூர்த்தி அவர்கள் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அதிகாலை யாழ்ப்பாணத்தில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பையா முத்துப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகனும், கந்தையா செல்லம்மா தம்பதியினரின் அருமை மருமகனும், காலம் சென்ற மகேஸ்வரி ரத்னம் அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான தவமணி மாணிக்கம், பரம்ஜோதி, ராஜேஸ்வரி தவராசா மற்றும் யோகேஸ்வரி யோகம், இன்பராணி ராணி ஆகியோரது அன்புமை தொடரும். காலம் சென்றவர்களான கந்தையா, ஆறுமுகம், மார்க்கண்டு, பாலசுப்ரமணியம் மற்றும் சின்னத்துறை மகாதேவன் தேவன், யோக பாக்கியம் தேவி ஆகியோரது அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.